Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி Namakkal சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டுக்கு அரசு அனுமதி கொடுத்திருக்காங்க. சாலப்பாளையம் மக்கள் பயங்கர சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். தமிழர்களின் வீர விளையாட்டான Jallikattu போட்டிகளானது எப்பவுமே ஜனவரி மாதம் தொடங்கி கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில தான் கடந்த வாரம் Namakkal மாவட்டத்தில் குமாரபாளையம் ஜல்லிக்கட்டானது சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில தான் Namakkal மாவட்டத்தில் பொட்டிரெட்டிப்பட்டி, அலங்காநத்தம், சேந்தமங்கலம்னு எல்லா பகுதிகளிலுமே தொடர்ந்து Jallikattu போட்டிகள் நடத்தப்பட்டு வந்தது. ஆனா கடந்த சில ஆண்டுகள் இங்க Jallikattu போட்டிகள் நடைபெறல. அதற்கு முக்கிய காரணம் மாவட்ட நிர்வாகம் அனுமதியை மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் Namakkal மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாலப்பாளையத்துல முதல் முறையா Jallikattu போட்டியை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. Jallikattu போட்டிக்கான ஏற்பாடுகள் மும்முரமா நடந்தது. பிரம்மாண்டமான வாடிவாசல், பிரம்மாண்டமான மைதானம், மேடைன்னு சும்மா ஏற்பாடுகள்லாம் பயங்கரமா இருந்துச்சு. ஆனாலும் கூட சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டுக்கு அரசு அனுமதி கிடைக்காம தான் இருந்தது. பல எதிர்ப்புகள், பல போராட்டங்கள்னு சொல்லி பயங்கரமா போராடினாங்க சாலப்பாளையம் மக்கள். இந்த நிலையில தான் தற்போது சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டுக்கு அரசு அனுமதி கொடுத்திருக்காங்க. பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டுக்கு அரசு அனுமதி கொடுத்திருக்காங்க. விழா ஏற்பாடுகள் சும்மா பயங்கரமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி salapalayam Raja அவர்கள்ட்ட பேசும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டானது Namakkal மாவட்டம் மட்டும் இல்ல, அலங்காநல்லூரே அதிர்ந்து போகிற அளவுக்கு சிறப்பா நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாடுபிடி வீரர்களுக்கான டோக்கன், மாட்டிற்கான டோக்கன்னு எல்லாமே கட்சி, மதம், சாதின்னு எந்த ஒரு வேறுபாடும் பார்க்காம சிறந்த முறையில வழங்க திட்டமிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அத்தோட மட்டும் இல்லாம மாடுபிடி வீரர்களுக்கும் சரி, காளையின் உரிமையாளர்களுக்கும் சரி சிறப்பான முறையில மரியாதை கொடுத்து அவங்கள போற்றி வணங்குவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி வழங்கிய மாவட்ட நிர்வாகத்துக்குமே சாலப்பாளையம் மக்கள் நன்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.